Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாங்க டெய்லி சாப்பாடு சம்பாரிச்சாதான் சாப்பிட முடியும். அதுவும் கூட என்னை பொருட்படுத்தாம எங்களை வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நாங்க கோஆபரேட் பண்ணாம இருந்தா கேட்கணும். நாங்க தான் கூப்பிடும் போதெல்லாம் போறோம் வரோம். அப்புறம் எதுக்கு சார் அடிச்சு விசாரிக்கணும்? கையில பின்னாடி கையை கட்டி வாயை கட்டி கண்ணை கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு மிரட்டி இருக்காங்க. எதுக்கு மிரட்டணும்? 50 குடும்பத்துல இருக்கிறவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. வெளியாளுங்களை யாரையும் விசாரிக்க மாட்டாங்களாப்பா?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தில் தெய்வசிகாமணி என்பவரும் அவரது மனைவி அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் ஆகியோர் பண்ணை வீட்டில் வசித்து வந்தனர். இந்த சூழலில் கடந்த ஆண்டு நவம்பர் 28ஆம் தேதி அன்று தோட்டத்திற்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் தெய்வ சிகாமணியை வெட்டி கொலை செய்ததோடு அவரை காப்பாற்ற முயன்ற அவரது மனைவி அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் ஆகியோரையும் படுகொலை செய்தனர். இதுகுறித்து அவினாசிபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். நகை பணத்திற்காக இந்த கொலை நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக இந்த கொலை நடந்ததா என்ற கோணத்தில் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். தந்தை, தாய் மற்றும் மகன் என ஒரே நேரத்தில் 3 பேரும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் திருப்பூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. முன்னதாக செந்தில்குமார் 6 வருடங்களுக்கு முன்பு பைனான்ஸ் தொழில் செய்து வந்துள்ளதாகவும் அதில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக அதை விட்டுவிட்டு பிரபல ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார் எனவும் கூறப்பட்டது. இருப்பினும் பொருளாதார தேவைக்காக தனக்கு சொந்தமான தோட்டத்தை தூத்துக்குடியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு குத்தகைக்கு விட்டுள்ளார். அதில் இருவருக்கும் ஏற்கனவே தகராறு இருந்தது தெரிய வந்தது. அந்த நபர் தொடர்பான சொத்து பத்திரங்கள் செந்தில்குமார் வீட்டில் இருந்துள்ளது. அதை கைப்பற்றுவதற்காக இந்த கொலை நிகழ்த்தப்பட்டுள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஆனாலும் கொலை நடந்து 3 மாதங்கள் ஆகியும் தீர்க்கமான ஆதாரம் எதுவும் இல்லாமல் காவல்துறை தவித்து வருகிறது. கொலையாளிகள் குறித்து எந்த தடயமும் போலீசாருக்கு கிடைக்காததால் செல்போன் டவர் மற்றும் 5 கிலோமீட்டர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் 3 கொலைகளை செய்ததாக ஒப்புக்கொள்ளுமாறு போலீசார் தங்களை அடித்து கொடுமைப்படுத்துவதாக பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த செல்வமணி, ஹரிதாஸ், ராஜாமணி, விஜய் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்டோரை அழைத்துச் சென்று கொலையை ஒப்புக்கொள்ளுமாறு போலீசார் அடித்து துன்புறுத்துகின்றனர் என திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கியை காட்டி மிரட்டி கொலையை ஒப்புக்கொள்ள வேண்டும் என போலீசார் மிரட்டுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். கூடுதலாக பணம் தருவதாகவும் போலீசார் தெரிவிப்பதாக அவர்கள் புகாரில் கூறியுள்ளனர். எந்த தவறும் செய்யாத தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என ஆட்சியரிடம் கொடுக்கப்பட்ட அந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெய்பீம் படபாணியில் திருப்பூர் போலீசார் நடந்து கொள்வதாக கண்டன கணைகள் தொடுக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் திருப்பூர் காவல்துறை சார்பில் தற்போது அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஹரிதாஸ் மற்றும் குமரன் ஆகியோர் வழக்கை திசை திருப்பும் வகையில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி வருவதாகவும் விசாரணைக்கு அழைக்கப்படுபவர்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
பேர் சரோஜாங்க. நாங்க கொரவூர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்க ஊர் பழவஞ்சிப்பாளையம், பல்லடம். இந்த அவினாசி பாளையத்துல இருந்து வந்து போலீஸ் தாசுன்ற போலீஸ்காரவங்க வந்து என் மருமகனை போன் போட்டு வா விசாரிக்கணும், பல்லட கொலை வழக்குப்படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவனும் ஒரு வாரம் ஃபுல்லா போயிட்டு தான் இருந்தோம். காலையில போனா சாயங்காலம் நைட்டு தான் வீட்டுக்கே வருவோம். 9 மணி போலதான் வருவோம். அது வரைக்கும் அவங்க விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. நின்று நின்று விசாரிச்சிருப்பாங்க. நாங்க டெய்லி சாப்பாடு சம்பாரிச்சாதான் சாப்பிட முடியும். அதுவும் கூட என்னை பொருட்படுத்தாம எங்களை வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் என் மருமகனும் என் கொழுந்தனாரும் எல்லாரும் சேர்ந்துதான் அந்த கேஸுக்கு போய் போய் விசாரிக்க போயிட்டு இருந்தாங்க. அவங்க தேவையில்லாத இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நோண்டி நோண்டி டைம் சொல்லு, நேரத்தை சொல்லு, மழை கொஞ்சமா வந்துச்சா பெருசா வந்துச்சா, கயிறு கட்டிட்டு போனியா கயிறு கட்டாம போனியா, ஆட்டோவில எந்த வழியா போனா அப்படின்னு எல்லாம் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. நீங்க தான் கொலை பண்ணிட்டு கட்டிய குத்தி குத்தி எடுத்திருக்கிற, அதான் துணியை மூட்டை கட்டி நீ வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க. துப்பாக்கியை காட்டி அவனை கேஸ ஒத்துக்க சொல்றாங்க. 5 லட்ச ரூபா தர்றேன், 2 பேர் ஜாமீன் தர்றேன், அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம், 10 லட்ச ரூபா கூட தரேன்டா, நீ கேஸ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் உயிரா பொண்ணு நான் கேஸ ஒத்துக்க மாட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளைக்கு 1 லிட்டர் டீசல் வாங்கி கொடுங்க, அவங்களும் எரிஞ்சு சாப்பிட்டு நீங்க என்னை சுட்டு கொல்லுங்க, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான் சார். இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. நான் கூட போன்ல அவங்க பேசுனதை காமிச்சேன். இன்னைக்கு எங்களை கூப்பிட்டு விசாரிக்க வர சொல்லியிருக்கிறாங்க. டெய்லியுமே போயிட்டு இருந்தா எங்களுக்கு பிள்ளை குட்டிங்களுக்கெல்லாம் நாங்க சாப்பாடு எப்படி போடுறது செய்யறது? எங்க குறவர் சமுதாயம் சொன்னா எல்லாருமே எங்களை ஏன் கேவலமா பாக்குறாங்க? எத்தனையோ பேர் தப்பு பண்றவங்க இருக்கிற நேரத்துல நாங்க நல்லாதான் பொழைச்சிட்டு இருக்கோம். எங்களை ஏன் கேவலப்படுத்துறாங்க? நாங்க கோஆபரேட் பண்ணாம இருந்தாதான் கேட்கணும். நாங்க தான் கூப்பிடும் போதெல்லாம் போறோம் வரோம். அப்புறம் எதுக்கு சார் அடிச்சு விசாரிக்கணும்? கையில பின்னாடி கையை கட்டி வாயை கட்டி கண்ணை கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு மிரட்டி இருக்காங்க. எதுக்கு மிரட்டணும்? நாங்க தப்பு பண்ணோமா? உண்மையான தப்பு பண்ணவங்களை பிடிக்க முடியல உங்களால. அதனால கேச பொய்யான கேச எங்க மேல போட பாக்குறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்து. எங்க குறை 50 குடும்பம் இருக்கிறோம். 50 குடும்பத்துல இருக்கிறவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. வெளியாளுங்களை யாரையும் விசாரிக்க மாட்டாங்களா? அப்போ எங்க ஜாதிக்காரங்களை மட்டும் கேவலமா இருக்குங்களா? அது திருப்பூர்ல இருந்து குருமங்குட்டையில இருக்கிறவங்கள மட்டும்தான் எல்லா பசங்களையும் கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க.
அப்படியே சொல்லி சொல்லி விசாரிச்சிருக்காங்க. எந்த வாலிப பசங்களுக்கு கேஸே கிடையாது, திருட்டு வழக்கும் கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொரு பசங்களோட ப்ரூஃபை நாங்க தரோம். நீங்க இங்க வச்சு எங்க வீட்டுல வச்சு விசாரிக்கணும்னா விசாரிங்க. நாங்க எல்லாத்துக்கும் நாங்க கோஆபரேட் பண்றோம். ஆனா தேவையில்லாத பொய் வழக்கம் அடிச்சு திணிச்சு எங்க மேல எங்களை திணிக்க பாக்குறாங்க இந்த கேஸ்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.